எல்லாம் வல்ல இறைவனின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். அன்பானவர்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏக வல்லோனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நம்முடைய இந்த யூடியூப் சேனலை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பர்கள் இதனை மற்றவர்களுக்கும் அறிமுகம் செய்வதோடு அனைவரும் இதனை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய அரசியல் தொடரிலே காத்தான்குடியில் உள்ள இளைய சந்ததியினருக்கு இந்த ஊரில் கடந்த காலங்களில் என்ன நடந்தது, அரசியல் நடவடிக்கைகள் எவ்வாறு அமைந்திருந்தன என்பதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த அன்புடன் அஸீஸ் என்கின்ற இந்த யூடியூப் சேனலை ஆரம்பித்திருக்கின்றோம். இதிலே தொடர்ந்து சகோதரர் எம்எல்ஏ எம் ஹிஸ்புல்லா அவர்களின் அரசியல் செயற்பாடுகள், கடந்த கால நிகழ்கால செயல்பாடுகள் சம்பந்தமாக பேசிக்கொண்டிருக்கின்றோம். இதில் சில விடயங்கள் இடையில் தவறவிடப்படுவதுண்டு, அவற்றை அவ்வப்போது சேர்த்து கொண்டு முன் செல்லலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது கடந்த காலங்களிலே நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது இவர் ஒரு உடன்படிக்கை செய்து கொள்வார், இன்னும் ஒரு சக வேட்பாளருடன் உடன்படிக்கை செய்து கொள்வார். உங்களது இலக்கத்திற்கு உங்களோட உங்களது ஆதரவாளர்களிடம் நீங்கள் கூறுங்கள், உங்களது இலக்கத்திற்கும் என்னுடைய இலக்கத்திற்கும் புள்ளடியிடுமாறு என்னுடைய ஆதரவாளர்களுக்கும் நான் அவ்வாறு கூறுகிறேன். ஆகவே நாம் ஓரளவு சமமான வாக்குகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்று ஒரு தந்திரத்தை கடைபிடித்து, ஆனால் தேர்தல் நெருங்குகின்ற போது உதாரணமாக முதலாம் இலக்கத்திற்கும் மூன்றாம் இலக்கத்திற்கும் புள்ளடியிடுங்கள் என்று ஒரு தரப்பு பிரச்சாரம் செய்ய, ஹிஸ்புல்லா அவர்களின் தரப்பு இல்லை, முதலாம் இலக்கத்துக்கும் மூன்றாம் இலக்கத்துக்கும் புள்ளடியிட்டால் அந்த வாக்கு செல்லுபடியற்றதாகிவிடும் என்று மக்களை முட்டாள்களாக்கி மூன்றாவது இலக்கத்திற்கு மட்டும் புள்ளடியிடுங்கள் என்று பிரச்சாரம் நடைபெற்று அந்த பிரச்சாரத்தின் போது கைகலப்புகள் நடந்த சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. அடுத்ததாக இன்னொரு விடயம், முன்னெல்லாம் இந்த தேர்தல் வாக்காளர் டாப்பிலே அல்லது தேர்தல் நடைபெறும் போது தேசிய அடையாள அட்டை பயன்படுத்தப்படுவது கிடையாது. அதாவது வாக்காளர் டாப்பிலும் தேசிய அடையாள அட்டை இலக்கம் குறிப்பிடப்படுவதில்லை. வாக்களிக்க செல் செல்கின்றவர்களிடமும் தேசிய அடையாள அட்டை கேட்கப்படுவதில்லை. ஆகவே ஹிஸ்புல்லா அவர்களின் பெரும் வாக்கு வங்கியாக இருந்தது கள்ள வாக்குகள். அதாவது வாக்களிக்க விருப்பமில்லாதவர்கள், ஊரில் இல்லாதவர்கள், மரணித்தவர்கள், வெளிநாடு சென்றவர்கள், இப்படியானவர்களின் வாக்குகளை அந்த காலங்களில் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் சேர்ந்து ஹிஸ்புல்லா அவர்களுக்கு வாக்களிப்பார்கள். அது அதற்கும் ஒரு விளக்கம் கொடுத்தார்கள். கள்ள வாக்கு என்று சொன்னால் பெலட் பேப்பரை நாம் அச்சிட்டு அதனை அந்த வாக்குப்பெட்டிக்குள் போடுவதுதான் கள்ள வாக்களிப்பது என்று சொல்லப்படும். இது தேர்தல் திணைக்களத்தினால் விநியோகிக்கப்பட்ட வாக்காளர் அட்டையை கொண்டுட்டு போய் ஒருத்தருடைய வாக்கை இன்னொருத்தர் அளிப்பது, இது ஜனநாயகத்தில் உள்ள ஒரு அம்சம்தான் என்று மக்களை ஏமாற்றினார்கள். அது உத்தியோகத்தர்களிடம் எடுபடாமல் போகின்ற போது அந்த உத்தியோகத்தர்கள் சிலருக்கு முதல் நாளே மதுபானத்தையும் பணத்தையும் வழங்கி அவர்களை வாயடைக்க செய்து விடுவார்கள். இவ்வாறான சம்பவங்கள் நடைபெற்றன. கிட்டத்தட்ட கடந்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னர் வாக்காளர் இடாப்பிலே தேசிய அடையாள அட்டை இலக்கம் பொறிக்கப்பட வேண்டும், வாக்களிப்பதற்கு வா தேசிய அடையாள அட்டை கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்ற பிரேரணை நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட போது இது பல தடவை கொண்டு வரப்பட்டு அங்கிருக்கின்ற பெரும்பாலானவர்கள் கள்ள வாக்குகளினால் பாராளுமன்றம் வந்தவர்கள் என்பதால் இது இந்த இதை சட்டமாக்குவது சிக்கலாக இருந்தது. ஆனால் இறுதியாக சட்டமாக்குவது சட்டமாக்கியே தீர்வது என்ற தீர்மானம் வந்தபோது ஹிஸ்புல்லா அவர்கள் காத்தான்குடியிலே உரை நிகழ்த்தும் போது ஒரு சதத்திற்கும் பெறுமதி இல்லாத ஒரு சட்டத்தை கொண்டு வருகின்றார்கள். அதுதான் தேசிய அடையாள அட்டையை வாக்களிப்புக்கு பயன்படுத்துவது என்று பேசினார். அப்பொழுது எனக்கு அருகில் நின்ற நண்பர் சொன்னார், இவருக்கு ஒரு சதத்துக்கும் பெறுமதி இல்லாத வேலைதான் இந்த தேசிய அடையாள அட்டை தொடர்பான விடயம். ஏனெனில் இவருடைய பெறுமதியே கள்ளவாட்டுகளில் தான் தங்கியிருக்கின்றது. ஆகவே அவர் பெறுமதி இல்லாமல் ஆகிவிடுவார் இப்படியான ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டால் என்று ஒரு நண்பர் சொன்னது இன்றும் எனக்கு ஞாபகம் இருக்கின்றது. இப்படி அவ்வப்போது கடந்த காலங்களில் நிகழ்ந்தவற்றை சொல்லிக் கொண்டு வருகின்றேன். அது அவ்வாறு இருக்க, கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நான் என்னுடைய கல்வி பணியை கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு மேலாக செய்து வருகின்ற போது அந்த ஏற்கனவே நான் குறிப்பிட்டேன், போரூட் நிறுவனம் எமது முன்பள்ளி அசஹ்ரா முன்பள்ளிக்கு வழங்கிய கட்டிடத்திலிருந்து அசஹ்ரா முன்பள்ளி நிர்வாகத்தினரையும் அசஹ்ரா முன்பள்ளி ஆசிரியர்களை ஆசிரியைகளையும் அங்கிருந்து வெளியேற்றுகின்ற ஒரு முயற்சி தொடங்கியது. ஏனெனில் அவ்வாறான ஒரு கட்டிடத்தை இதற்கு அந்த பகுதி மக்களுக்காக வழங்க முடியவில்லை, அதற்குரிய வக்கு அவருக்கு இருக்கவில்லை. ஆகவே அவர் இப்படி ஒரு கட்டிடத்தை அபகரித்து நாங்கள் செய்து கொண்டிருந்த நற்பணியை கேவலப்படுத்த வேண்டும் என்று நினைத்தாரோ என்னவோ, இவருடைய ஆதரவாளர்கள், சகோதரர் ஹிஸ்புல்லா அவர்களுடைய ஆதரவாளர்கள் இந்த கட்டிடத்தை அபகரிக்கின்ற முயற்சியில் ஈடுபட்டார்கள். அதாவது எங்களுக்கு எதிராக சில விடயங்களை கொண்டு வந்து அசஹ்ரா முன்பள்ளியை அந்த கட்டிடத்திலிருந்து அகற்றுவது, அங்கே ஹிஸ்புல்லா முன்பள்ளியை நிலைத்திருக்க செய்வது என்ற முன்னெடுப்பொண்டு சில நபர்கள் இணைந்து மேற்கொண்டனர். அவர்களில் பெரும்பாலானவர்கள் சகோதரர் ஹிஸ்புல்லா அவர்களை மேவி நடந்து கொள்வதன் மூலம், இப்படியான அநியாயங்களை செய்வதன் மூலம் ஹிஸ்புல்லா அவர்களுக்கு தேர்தலில் உதவி புரிவதோடு அவருடைய செல்வாக்கை வைத்து இவர்களும் சில நன்மைகளை அடைந்து கொண்டு செல்வது. சிலர் தேர்தல் காலத்தில் போடப்படுகின்ற எச்சில் முள்ளுகளுக்காக வாலாட்டும் பிராணிகளாக இருந்தார்கள். வேறு சிலர் ஹிஸ்புல்லா அவர்களுடைய பட்டியலிலே தேர்தல் கேட்டு நகர சபையில் தங்களது கைவரிசையை காட்ட வேண்டும் என்ற இலட்சியத்தில் செயல்பட்டார்கள். இப்படி ஒவ்வொரு தங்கள் தங்களது சுயநலங்களுக்காக செயல்பட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் இந்த கட்டிடத்திலிருந்து நாங்கள் வெளியேற்றப்பட்ட போது நான் இது சம்பந்தமாக காத்தான்குடி பிரதேச செயலாளரிடம் ஒரு முறைப்பாட்டை செய்தேன். அப்போது பிரதேச செயலாளராக இருந்தவர் ஜனாப் எஸ் எச் முசம்மில் அவர்கள். அவருக்கு உதவி பிரதேச செயலாளராக காத்தான்குடியிலே கடமையாற்றியவர் ஏ சி அப்கார் என்பவர். நான் பிரதேச செயலாளரிடம் இந்த விடயத்தை முறைப்பட்ட போது பிரதேச செயலாளர் கடினமான சுமைகளை தன் மீது தான் சுமந்து கொள்ள விரும்புவதில்லை, அதனால் ஏ சி அப்காரிடம் இந்த விஷயத்தை சுமத்திவிட்டு அவர் ஆறுதலாக இருந்துவிட்டார். ஏசி அப்கர் அவர்கள் தௌஹீத் வாதம் என்கின்ற விடயத்தில் ஒரு தீவிரவாதியாக இருப்பவர்.
ஹிஸ்புல்லாவின் ஆதரவாளர்கள் அந்த தௌஹீத்வாதியிடம் சென்று, தௌஹீத் என்றால் என்ன என்பதற்கு இவர்கள் கொடுத்திருக்கின்ற வரைவிலக்கணத்தை பற்றி நான் முன்னர் என்னுடைய முகநூலிலே பேசியிருக்கின்றேன். இவர்கள் மனதால் கொடுத்த வரைவிலக்கணம் வேறு, வெளியில் சொல்கின்ற வரைவிலக்கணம் வேறு. அந்த தௌஹீத்வாதியிடம் சென்று, இவர் ஷியா பிரிவைச் சேர்ந்தவர், இவருக்கு இந்த கட்டிடத்தில் இடம் கொடுக்கக்கூடாது என்று. ஏனென்றால் இந்த கட்டிடம் கட்டப்படுகின்ற போது நான் நினைத்திருந்தால் அப்போதைய பிரதேச செயலாளர் எம் சி அன்சார் அவர்களை பயன்படுத்தி அவர்களுடைய அனுமதியோடு தான் இந்த கட்டிடம் கட்டப்பட்டது. ஆனால் நான் ஒரு ஒரு உறுதி பத்திரத்தை எம் சி அன்சார் அவர்களுடைய அனுமதியோடு நான் தயார் செய்து வைத்திருந்திருக்க முடியும் என்னுடைய பேரில் அல்லது அசஹ்ரா முன்பள்ளியுடைய பேரில். ஆனால் நான் அவ்வாறு ஏன் செய்யவில்லை என்றால், இந்த முன்பள்ளி எதிர்காலத்தில் ஒரு பிரச்சினைக்குள்ளாகும் போது பிரதேச செயலகத்துக்குரிய காணியாக இருப்பதால், பிரதேச செயலாளரின் கட்டுப்பாட்டுக்கு கீழ் உள்ள காணியாக இந்த காணி இருப்பதால், பிரதேச செயலகத்தில் உள்ள சிறுவர் நன்னடத்தை உத்தியோகத்தர்கள் போன்றவர்கள், முன்பள்ளி பிள்ளை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், இப்படி அதிகமான உத்தியோகத்தர்கள் அந்த துறையிலும் வேலையின்றி அங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை வைத்து இவ்வாறான ஒரு ஒரு முன்பள்ளியை முன்னெடுத்து செல்ல முடியும் என்பதற்காக நான் இதனை எந்த ஒரு நிறுவனத்துக்கோ எந்த ஒரு தனிநபருக்கோ சொந்தமில்லாத ஒரு காணியாக வைத்திருந்தேன். ஆனால் இந்த விடயத்தை பயன்படுத்தி கொண்ட நயவஞ்சகர்கள் இந்த துரோகத்திற்கு ஏசி அப்கர் அவர்களும் துணை போனார். அதன் பின்னர் ஒரு கூட்டம் கூட்டப்பட்டது. அந்த கூட்டத்திலே எங்களுடைய முன்பள்ளிக்கு என்றிருந்த யாப்பை கூட மாற்றி இந்த ஏசி அப்கர் என்பவர் எங்களை அங்கிருந்து வெளியேற்றினார். அதனைத் தொடர்ந்து என்ன நடந்தது என்பதை இன்ஷா அல்லாஹ்.